பெண்கள் மீதான வன்முறை என்பது காலம் காலமாக எல்லா சமூகங்களிலும் எல்லா கண்டங்களிலும் நாடுகளிலும் எங்குமே ஒரு நீக்கமற நிறைந்திருக்கும் ஒரு விஷயமாக ஆகிவிட்டது. பெண்கள் மீதான வன்முறை களைவது என்பது ஒவ்வொரு சமுதாயமும் ஆரோக்கியமானதாகவும் நியாயமானதாகவும் எல்லோருக்கும் வாய்ப்பளிப்பதாகவும் ஜனநாயகத்தை போற்றும் சமூகங்களாக மாறுவது என்பது வன்முறைகளை களைந்தால் மட்டுமே முடியும். கல்வியில் முன்னேறிவிட்டோம், நமக்கான வேலைகளில் முன்னேறிவிட்டோம், பொருளீட்டுவதிலே நாம் பல இடங்களிலே சமத்துவம் அடைந்து விட்டோம். சமூக நீதி, சமத்துவம் எல்லாமே நமக்கு இருக்கிறது. ஆனால் பெண்கள் மீதான வன்முறை குறையாமல் அதிகரித்து கொண்டே வருவது என்பது மிகவும் கவலையளிக்கும் விஷயம். நூத்தி அறுபத்தி ஓரு நாடுகள் பெண்கள் மீதான வன்முறைகளை பற்றி புள்ளிவிவரம் எடுத்த பின்னால் கடந்த ஐந்து ஆண்டுகளில் மட்டும் ஏறக்குறைய இருபத்தி ஐந்து முப்பது நாடுகள் அவர்களுடைய நாட்டுல இருக்கக்கூடிய கொள்கைகள், சட்டங்கள், விதிமுறைகளை எல்லாம் மாற்றி பெண்கள் மீதான வன்முறைகளை களைவதற்கான புதிய சட்டங்களை உருவாக்கி இருக்கிறது. N C R B dot N I C dot in என்கிற இந்தியாவினுடைய ஒரு வலைத்தள பக்கத்துல போனோம்னு சொன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டினுடைய புள்ளி விவரங்கள் ஒரு ஐநூத்தி ஐம்பது பக்கங்களில் கொடுக்கப்பட்டிருக்கு. அதுல ரெண்டாயிரத்தி இருநூற்றி பதினோராவது பக்கத்தின் பக்கம் முதல் ஒரு நாற்பது ஐம்பது பக்கங்கள் வரைக்கும் பெண்கள் மீதான வன்முறைகளே பல வடிவங்கள்ல ஆஹ் எல்லா விதமான பெண்கள் மீதான, பெண் குழந்தைகள் மீதான வன்முறைகளை பட்டியலிட்டு அந்த பட்டியல் மா ஒவ்வொரு மாநிலம் வாரியாகவும் ஒவ்வொரு நகரம் வாரியாகவும் மாவட்டங்கள் வாரியாகவும் கூட தரப்பட்டிருக்கு. ஒவ்வொரு குடும்பத்திலும் ஒவ்வொரு பள்ளியிலும் கல்லூரியிலும் சூழலிலும் பொதுவெளியிலும் தனி வெளிகளிலும் நாம் நம்மை போல் மற்றவர்களும் இருக்கிறார்களா என்ற கேள்வியை நம் ஒரு ஒரு பெண் அந்த ஆணை போல, அந்த தலைவரை போல மற்றவர்கள் எல்லோருக்கும் ஒரே அளவிலான மனித மாண்புகளை மதிக்கக்கூடிய அந்த உரிமைகள் இருக்கிறதா என்கிற கேள்வியை நாம் கேட்கும் போது மட்டும்தான் அந்த சூழல் சமத்துவமுள்ள சூழலா, அந்த சூழல் பாகுபாடற்ற சூழலா என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். வணக்கம், நான் வழக்கறிஞர் அஜிதா. இன்றைக்கு ஐநாவினுடைய பெண்கள் மீதான எல்லா விதமான வன்முறைகளை களையும் நாள் நவம்பர் இருபத்தி ஐந்து. இந்த ஆண்டு குறிப்பாக இந்த ஒரு பதினாறு நாட்களுக்கான இயக்கத்தை துவங்க வேண்டும் என்கிற தேவை ஏன் எழுகிறது? இன்று மட்டுமல்ல, ஐநா இந்த நாளை, இந்த இரு வாரங்களை, குறிப்பாக பதினாறு நாட்கள் ஒரு இயக்கமாக ஏன் எடுக்கிறது? இதை பற்றி நாம் தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். மிராபெல் சகோதரிகள் என்று மூன்று சகோதரிகள் டொமினிக்கன் குடியரசில் அந்த நாட்டினுடைய கொடுங்கோலரின் ஆட்சிக்கு எதிராக ஜனநாயகத்திற்காக போராடிய போது வெட்டி படுகொலை செய்யப்பட்டனர். அந்த மூன்று சகோதரிகள் கொலை செய்யப்பட்ட அந்த நாளிலிருந்து தான் இந்த நாளை ஐநா அனுசரித்து வருகிறது. நாம் ஏன் அனுசரிக்க வேண்டும்? எங்கோ எப்போதோ சகோதரிகள் மூன்று பேர் ஒரு அரசியல் ரீதியான போராட்டத்திற்காகவும் ஜனநாயகத்திற்காகவும் போராடும் பொழுது அவர்களுடைய இறப்பு என்பது எதற்காக முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது? இது நமக்கு தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம்.
பெண்கள் மீதான வன்முறை என்பது காலம் காலமாக எல்லா சமூகங்களிலும் எல்லா கண்டங்களிலும் நாடுகளிலும் எங்குமே ஒரு நீக்கமற நிறைந்திருக்கும் ஒரு விஷயமாக ஆகிவிட்டது. எனவே அவர்கள் மீதான வன்முறை என்பது சமத்துவமற்ற இந்த உலகை, ஜனநாயகமற்ற இந்த உலகை மீண்டும் மீண்டும் இன்னும் ஜனநாயகம் இல்லாத, சமத்துவம் இல்லாத அதிகாரத்தை வலுப்படுத்துவதாக அமைந்து கொண்டே இருக்கிறது. எனவே வன்முறைகள் என்பது மக்களை மக்களாக வாழ விடாமல் அவர்களை குறைந்தவர்களாகவும் இழிந்தவர்களாகவும் சமத்துவம் இல்லாதவர்களாகவும் மாற்றக்கூடிய ஒரு செயல். எனவே வன்முறைகளை களைவது என்பது, குறிப்பாக பெண்கள் மீதான வன்முறை களைவது என்பது ஒவ்வொரு சமுதாயமும் ஆரோக்கியமானதாகவும் நியாயமானதாகவும் எல்லோருக்கும் வாய்ப்பளிப்பதாகவும் ஜனநாயகத்தை போற்றும் சமூகங்களாக மாறுவது என்பது வன்முறைகளை களைந்தால் மட்டுமே முடியும். அப்படி ஒரு நாள் தான் நவம்பர் இருபத்தைந்து. இந்த நாள் இன்றிலிருந்து டிசம்பர் பத்து வரை பதினாறு நாட்கள் உலகமெங்கும் ஒரு குறிப்பான முழக்கத்தோடு இந்த வன்முறைகளை களைவதற்கான இயக்கம் இன்று துவங்குகிறது. அதாவது no excuse, let's unite to end the violence against women. அதாவது எந்த விதமான காரணமோ அதற்கான ஒரு சாக்குப்போக்கோ இல்லாமல் பெண்கள் மீதான வன்முறைகளை களைவதற்காக ஒன்றிணைவோம் என்பதுதான் இந்த ஆண்டிற்கான முழக்கம். சகோதரிகளே, உலகம் முழுவதும் ஒவ்வொரு பத்து நிமிடத்திற்கும் ஒரு பெண் கொலை செய்யப்படுகிறார். இதுதான் இன்றைய உலகின் பெண்கள் மீதான வன்முறை எவ்வளவு அதிகமாக இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்வதற்கான ஒரு சிறிய ஒரு விஷயம். இந்த புள்ளி விவரம் உலகம் முழுவதற்குமானது. இந்தியாவிலும் எந்த விதமான மாற்றமும் இல்லாமல் ஒவ்வொரு ஆண்டும் பெண்கள் மீதான வன்முறை வளர்ந்து கொண்டே வருகிறது, அதிகரித்து கொண்டே வருகிறது. கல்வியில் முன்னேறிவிட்டோம், நமக்கான வேலைகளில் முன்னேறிவிட்டோம், பொருளீட்டுவதிலே நாம் பல இடங்களிலே சமத்துவம் அடைந்து விட்டோம். சமூக நீதி, சமத்துவம் எல்லாமே நமக்கு இருக்கிறது. ஆனால் பெண்கள் மீதான வன்முறை குறையாமல் அதிகரித்து கொண்டே வருவது என்பது மிகவும் கவலையளிக்கும் விஷயம். எனவே இதை பற்றி நாம் பேசுவது என்பது, இதற்கான விவாதங்களை துவங்குவது என்பது, இதை பேசு பொருளாக்குவது என்பது வன்முறைகளை களைவதில் முதல் படி. இப்படித்தான் ஐநாவும் சொல்கிறது. உலகமெங்கும் இதற்கான நாட்களாக இதை அனுசரிக்கும் விதமாக நிகழ்ச்சிகள், இயக்கங்கள், முழக்கங்கள், பதாகைகள் இன்னும் பல்வேறு வடிவங்களில் பெண்கள், பெண் குழந்தைகள் மீதான வன்முறைகளை களைவது என்பது இதற்கு மேல் நாம் பொறுத்திருக்க மாட்டோம் என்பதற்காக சொல்லப்படுகிறது. சரி, உலகமெங்கும் கொண்டாடப்படுகிறது, அனுசரிக்கப்படுகிறது. இந்தியாவில் நாம் ஏன் செய்ய வேண்டும்? நம் சமூகத்தில் எல்லாம் பிரச்சனைகளே இல்லையே என்று படித்தவர்கள் கூட பல பேர் பேசுவதை நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் உண்மை அதுவல்ல. நம் வன்முறை என்பதை இயல்பானதாகவும் அதை நாம் ஏற்றுக்கொள்பவர்களாகவும் கடந்து போகிறவர்களாகவும் மாறி பல பத்தாண்டுகள் ஆகிவிட்டன. வன்முறைகள் எல்லாம் எங்குமே இல்லை, இங்கு ஆணாதிக்கமோ ஆண்மைய சமூகமோ இல்லை என்று நம்முடைய சமூகத்தில் மிகப்பெரிய ஒரு அரசியல்வாதியாக இருக்கக்கூடிய நிர்மலா சீதாராமன் போன்றவர்கள் கூட பேசுகிறார்கள். இங்கு பேட்ரியார்கி என்பது இல்லை, இங்கு ஆண்மைய சமூகம் என்பது இல்லை என்று. ஆனால் நம்முடைய வீடுகள், நம்முடைய கல்விச்சாலைகள், நம்முடைய பொது இடங்கள், நம்முடைய அலுவலகங்கள், இப்படி பணி செய்யும் தளங்கள் உட்பட எல்லா இடங்களிலுமே பலவிதமான வன்முறைகள் மிக அமைதியாகவும் அல்லது ஏற்றுக்கொள்ளப்பட்ட வடிவங்களிலும் மிக சாதாரணமாகவும் நிகழ்கிறது. இப்படி வீடுகளாகட்டும், பொதுவெளிகளாகட்டும், நிறுவனங்களாகட்டும், சமூகத்தில் இருக்கக்கூடிய எல்லா அம்சங்களிலும் பெண்கள் மீதான வன்முறை இருந்து கொண்டே இருக்கிறது. குறிப்பாக ஐநா ஒரு நூத்தி அறுபத்தி ஓரு நாடுகளுடன் எப்படியெல்லாம் எந்த விதமான வன்முறைகள்லாம் நடக்குதுன்னு சொல்லி அதற்கான ஒரு டேட்டா, புள்ளி விவரங்களை எல்லாம் கணக்கெடுப்பதற்கான முறையையும் அறிமுகப்படுத்தி அந்த புள்ளி விவரங்களை எல்லாம் ஒன்றாக தொகுத்திருக்கிறார்கள். எதுக்கு இந்த புள்ளி விவரம்லாம்? எல்லா இடத்துலயும் வன்முறை நடக்கும், பெண்கள் தான் ரொம்ப வன்முறையாளர்களா இருக்கிறாங்க அப்படின்னு படித்தவர்கள் கூட ரொம்ப பாமரத்தனமாக பேசக்கூடிய விஷயம்லாம் நம்ம கேள்விப்படுறோம். ஆனால் இந்த நூத்தி அறுபத்தி ஓரு நாடுகள் பெண்கள் மீதான வன்முறைகளை பற்றி புள்ளி விவரம் எடுத்த பின்னால் கடந்த ஐந்து ஆண்டுகளில் மட்டும் ஏறக்குறைய இருபத்தி ஐந்து முப்பது நாடுகள் அவர்களுடைய நாட்டுல இருக்கக்கூடிய கொள்கைகள், சட்டங்கள், விதிமுறைகளை எல்லாம் மாற்றி பெண்கள் மீதான வன்முறைகளை களைவதற்கான புதிய சட்டங்களை உருவாக்கி இருக்கிறது. அப்போ ஒருவர் ஒரு நாட்டினுடைய பிரச்சனைகளை பற்றியும் அதற்கான வன்முறைகளை குறித்த புள்ளி விவரங்கள் எடுப்பது என்பது கூட ஒரு சாதாரண புள்ளி விவரம் இல்லை. அந்த சமூகத்தில் மாற்றங்களை ஏற்படுத்துவதற்காக சட்டங்களை இயற்றுவதற்கான ஒரு முதல் படியாக இருக்கிறது. அப்படித்தான் நம்முடைய வாழ்விலும் நம்முடைய சமூகத்திலும் பெண்கள் மீதான வன்முறைகளை நம்ம வந்து களையணும், அதை வந்து அந்த பாகுபாடுகள் இல்லாமல் ஆக்கணும்னு சொன்னா எங்கே அவை இருக்கிறது என்பதை பற்றியான ஒரு விழிப்புணர்வு, ஒரு கண் திறந்த ஒரு பார்வை, அதை பற்றியான குறிப்புகள் இதெல்லாம் நமக்கு அவசியமானதா இருக்கு. என்ன நம்ம வந்து இவ்வளவு பெருசா வன்முறை பற்றி பேசுறோமே அப்படின்னு சொன்னா N C R B dot N I C dot in என்கிற இந்தியாவினுடைய ஒரு வலைத்தள பக்கத்துல போனோம்னு சொன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டினுடைய புள்ளி விவரங்கள் ஒரு ஐநூத்தி ஐம்பது பக்கங்களில் கொடுக்கப்பட்டிருக்கு. அதுல ரெண்டாயிரத்தி இருநூற்றி பதினோராவது பக்கத்தின் பக்கம் முதல் ஒரு நாற்பது ஐம்பது பக்கங்கள் வரைக்கும் பெண்கள் மீதான வன்முறைகளே பல வடிவங்கள்ல ஆஹ் கொலை, பாலியல் வன்முறை, பாலியல் துன்புறுத்தல், ஆஹ் ஆணவ கொலை, அவர்கள் மீதான பொது வெளிகளில் நடத்தப்படக்கூடிய பாலியல் ரீதியான வன்முறை, சாதாரண வன்முறை, பின்தொடர்தல், இப்படி ஆஹ் எல்லா விதமான பெண்கள் மீதான, பெண் குழந்தைகள் மீதான வன்முறைகளை பட்டியலிட்டு அந்த பட்டியல் மா ஒவ்வொரு மாநிலம் வாரியாகவும் ஒவ்வொரு நகரம் வாரியாகவும் மாவட்டங்கள் வாரியாகவும் கூட தரப்பட்டிருக்கு. அப்ப பெண்களை ஆஹ் இவ்வளவு புகழ்ந்து உயர்வாக சொல்லக்கூடிய அல்லது பெண்கள் தெய்வமாகவும் கடவுளாகவும் ஆறாகவும் கடலாகவும் மலையாகவும் பார்க்கக்கூடிய, உயர்வாக பார்க்கக்கூடிய இந்த இந்திய சமுதாயத்தில் பெண்கள் மீதான வன்முறை எப்படி நடக்கும் அப்படின்ற ஒரு கேள்வி நமக்கு எழுகிறது.
என்னவென்றால், பெண்களை சமமானவர்களாக, சமத்துவமுடையவர்களாக, பாகுபாடில்லாமல் சக மனிதர்களாக பார்க்கும் பார்வை மட்டும்தான் இல்லை. ஒன்று, மிக உயர்வாக வைத்து அவர்களை ஒரு அக்ரிணை பொருளாக, உயர்வு நவிற்சியாக பேசும் பார்வை இருக்கிறது. அல்லது அவர்களை காலில் போட்டு மிதிக்கும் மனிதர்களாக கூட பார்க்காமல் இழிவாக பார்க்கும் பார்வை இருக்கிறது. நம்முடைய கோரிக்கையெல்லாம் ஒன்றுதான். சமத்துவம் என்றால் சக மனுஷியாக, சக மனிதராக ஒரு பெண்ணை, பெண் குழந்தையை பார்க்கும் ஒரு பார்வை என்பது அவர்களை பயன்படுத்திக் கொள்வதற்காகவோ, அவர்கள் ஒரு பொருளாக போகத்திற்காகவோ, வேலைக்காகவோ, பணிக்காகவோ, தங்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு பொருளாகவோ பார்க்கும் பார்வை மாற வேண்டும் என்றால் அது பெண்கள் மத்தியிலிருந்தும் இந்த சமூகத்தினுடைய ஜனநாயகத்தின் மேல் பற்று கொண்ட எல்லார் மத்தியிலிருந்தும் தான் வர வேண்டும். அப்படி இந்த சமூகத்தில் இந்த பிரச்சனைகளை களைய வேண்டும் என்றால் நாம் ஒவ்வொருவரும் பேச துவங்க வேண்டும் என்பது மிக அவசியம். மௌனத்தை கலைக்க வேண்டும் என்பது மிக மிக அவசியம். ஏனென்றால் ஒரு கெட்ட வார்த்தை, ஒரு மோசமான வசவு சொல், ஆபாசமான வார்த்தையை சொல்லி ஒரு குடும்பத்தில் ஒரு பெண்ணை, பெண் குழந்தையை, சிறுமியை பார்த்து பேசுகிறார்கள் என்றால் அந்த பெண், அந்த பெண் குழந்தை, அந்த சிறுமி மீண்டும் அதே வார்த்தையை அவர்களுக்கு பிரயோகப்படுத்த முடியுமா என்கிற கேள்வியை கேட்க வேண்டும். ஒரு பெண்ணை பார்த்து அவருடைய பணத்தை செலவு செய்வது எப்படி என்று கேட்பதோ அடிப்பதோ செய்தால் அதே கேள்வியை அந்த பெண் அந்த ஆணை பார்த்து, அந்த குடும்ப உறுப்பினரை, தலைவரை பார்த்து அதே கேள்வியை கேட்க முடியுமா, திரும்பி அடிக்க முடியுமா என்றால் நாம் இந்த மாதிரி ஆண்கள் செய்யக்கூடிய வலிமையான அல்லது வன்முறையான விஷயங்களை அதே குடும்பத்தில் அதே சூழலில் இருக்கும் பெண்கள் செய்ய முடியுமா என்று கேள்வி கேட்டால் நமக்கு பதில் கிடைத்துவிடும், செய்ய முடியாது. அங்கு ஆண்களால் தான் அந்த வன்முறை நிகழ்த்தப்படுகிறது என்பது நமக்கு புரிந்துவிடும். சமத்துவம் இருக்கிறது என்று நாம் பேசும் அதே வீடுகளில் ஒரு சாதாரண வார்த்தையை, ஒரு வசவு சொல்லை கூட அதே போல திரும்ப பயன்படுத்துவதற்கு அந்த பெண்ணுக்கு முடியுமா என்றால் நிச்சயம் முடியாத நண்பர்களே. அப்படியானால் அந்த பெண்ணுக்கு இன்னும் அதிகமான வசவு வார்த்தைகள், இன்னும் அடியோ உதையோ வேறுதோ கிடைக்கும். இன்னும் சொல்ல போனால் அந்த பெண்கள் குடும்பத்திற்கு ஏற்றவர்கள் அல்ல, நல்ல பெண்கள் அல்ல, திரும்ப பேசுகிறார்கள், பதில் பேசுகிறார்கள் என்று அந்த வன்முறை இன்னும் அதிகமாவதை நாம் பார்க்க முடியும். ஆனால் அதற்காக அமைதியாக போக முடியாது. எதனால் அதனால் தான் சொல்கிறோம், ஒவ்வொரு குடும்பத்திலும், ஒவ்வொரு பள்ளியிலும், கல்லூரியிலும், சூழலிலும், பொதுவெளியிலும், தனி வெளிகளிலும் நாம் நம்மை போல் மற்றவர்களும் இருக்கிறார்களா என்ற கேள்வியை நம் ஒரு ஒரு பெண் அந்த ஆணை போல, அந்த தலைவரை போல மற்றவர்கள் எல்லோருக்கும் ஒரே அளவிலான மனித மாண்புகளை மதிக்கக்கூடிய அந்த உரிமைகள் இருக்கிறதா என்கிற கேள்வியை நாம் கேட்கும் போது மட்டும்தான் அந்த சூழல் சமத்துவமுள்ள சூழலா, அந்த சூழல் பாகுபாடற்ற சூழலா என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். ஒவ்வொருவரும் அவரவர் வீட்டில், அவரவர் அலுவலகத்தில் இப்படி தங்களை ஒரு சுய பரிசோதனை, தங்களை சுற்றியுள்ள சூழலை பற்றி ஒரு சுய பரிசோதனை செய்து கொண்டால் அங்கு எங்கெல்லாம் வன்முறை இருக்கிறது என்பது நம்மால் உணர முடியும்.
என்னவென்றால், இதெல்லாம் புதிய இயல்புகள். எப்படி கோவிட் காலத்தில் பல விஷயங்கள் நியூ நார்மல் என்று நாம் இயல்பாக்கி கொள்ள பழக்கப்படுத்தப்பட்டோமோ, அப்படி பல நூற்றாண்டுகளாக பெண்கள் மீதான வார்த்தை ரீதியான, உளவியல் ரீதியான, செயல் ரீதியான, பொருளாதார ரீதியான, பல விதமான பாலியல் ரீதியான வன்முறைகள் இயல்பானதாக ஆக்கப்பட்டிருக்கிறது. அந்த இயல்புகளை கேள்வி கேட்டால் அந்த பெண் இந்த சமூகத்திற்கு ஏற்றவள் இல்லை, குடும்பத்திற்கு ஏற்றவள் இல்லை. படித்ததாலும் சம் பணம் சம்பாதிப்பதாலும் அந்த திமிர் என்கிற வகையில் பழைய வன்முறையை அமைதியாக ஏற்றுக்கொள்ளப்படி மீண்டும் மீண்டும் சொல்லப்படுகிறார்கள். எனவே இதையெல்லாம் களைய வேண்டும் என்றால் ஒவ்வொருவரும் இன்ட்ராஸ்பெக்ஷன் என்று நாம் சொல்லக்கூடிய நம்மை நாம் உள்நோக்கி பார்க்கும் ஒரு பணியை செய்ய வேண்டிய அவசியம் இருக்கிறது. அது பெண்கள் முதலில் செய்தால்தான் அவர்களால் புரிந்து கொள்ள முடியும். அவர்களுக்கு புரிந்தால்தான் பேசத் துவங்க முடியும், கேள்விகளை கேட்க முடியும், முரண்பட முடியும், போராட முடியும், மாற்றங்களை உருவாக்க முடியும். எனவே வன்முறைகளை களைவது என்பது உடனே வீதிக்கு வந்து போராடுவது என்பது மட்டுமே அல்ல. நம்முடைய ஒவ்வொரு சூழலிலும், நம்முடைய வாழும் இடங்களிலும், நம்முடைய வெளிகளிலும், பொது வெளிகளிலும், தனிப்பட்ட விதி வெளிகளிலும் நாம் இதை பற்றி பேச வேண்டும் என்பது இன்றைக்கு காலத்தின் அவசியம். அதுதான் வன்முறைகளை க களைவதற்கான முதல் படி. அப்படி களைந்தால் மட்டுமே சமத்துவம் நமக்கு கிட்டும். இன்னும் ஒரு வார்த்தை இருக்கிறது, அதாவது விஞ்ஞானபூர்வமாக எங்கெல்லாம் சமத்துவம் இல்லையோ அங்கெல்லாம் வன்முறை இருக்கிறது. சமத்துவமற்ற உறவுகளில் தான் வன்முறைகள் இருக்கும் என்பது ஏற்றுக்கொள்ளப்பட்ட, இன்னும் அது உறுதியாக்கப்பட்ட ஒரு உண்மையான விஷயம். அப்படி பெண்கள் மீதான வன்முறைகள் உலகமெங்கும் எல்லா நாடுகளிலும் எல்லா சமூகங்களிலும் இருக்கிறது என்றால் என்ன பொருள்? சமத்துவம் இல்லை என்கிறது தான் பொருள். அப்பொழுது சமத்துவம் வேண்டும் என்று நாம் நினைத்தால் வன்முறைகளை களைய வேண்டும். வன்முறைகள் இல்லாத உறவுகள் இருக்க வேண்டும் என்றால் சமத்துவம் நிலைக்க வேண்டும். உலகெங்கும், இந்தியா முழுவதும், நம்முடைய சமூகத்திலும் கூட பெண்களுக்கும் பெண் குழந்தைகளுக்கும் இருக்கக்கூடிய பல்வேறு வன்முறைகள் என்பது வெறும் உடல் ரீதியான காயங்களோ வெட்டுக்குத்துகளோ இரத்த காயங்களோ இல்லை தோழர்களே. அதற்கும் மேலாக வார்த்தைகள் ரீதியாக, உளவியல் ரீதியாக, பொருளாதார ரீதியாக, பாலியல் ரீதியாக என்று பல்வேறு விதமான வன்முறைகள் எல்லா இடங்களிலும் இருக்கின்றன. அதை பற்றி நாம் சிந்திப்போம், வன்முறைகளை களைவோம். நவம்பர் இருபத்தைந்து முதல் டிசம்பர் பத்து வரை பெண்களுக்கு எதிரான, பெண் குழந்தைகளுக்கு எதிரான வன்முறைகளை களையும் இயக்கத்தில் சிறிய பங்காற்றுவோம், உரக்க பேசுவோம்.